வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. பெண்கள் அறியாமை காலத்திலே அலைந்து திரிந்ததை போன்று இஸ்லாத்திற்கு வந்ததுக்கு பின்னால் அலைந்து தெரிய வேணாம்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து போருக்கு போகும்போது கூட அவருடைய மனைவிமார்களை சிலரை கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு ஹதீஸ்ல இருக்கு. அப்படி சென்ற பெண்கள் கூட அந்த போர்ல யார் அடிபட்டு கிடக்குறாங்களோ அந்த வீரர்களுக்கு வந்து காயத்திற்கு மருந்து போடுவதற்காக வேண்டியும் தாய்த்தவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக வேண்டி உதவி செய்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு பெண்களை பார்த்தோன்னு சொன்னா பொதுவாக தௌஹீத் ஜமாத் உட்பட இன்னும் சில ஜமாத்துகள் கூட பெண்களை போராட்டங்கிற பேர்ல மக்களுக்கு முன்னால வெளியே கூட்டிட்டு போறாங்க. அங்க பல அந்நிய ஆண்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலை, காவல்துறைகள் போன்ற பல ஆண்கள் அவங்களுக்கு முன்னால பெண்கள் வந்து தன்னுடைய சப்தத்தை வெளிப்படுத்துறது, பெண்கள் வந்து அந்நிய ஆண்களுக்கு முன்னால் சப்தத்தை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்காங்க. இப்படி பெண்கள் செய்யும் போது இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு காரியம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
இப்ப தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து ஒரு எழுச்சி வந்த பிறகு பெண்களும் என்ன செய்யறாங்க, போராட்டங்கள்ல கலந்து கொள்கிறார்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கூட பெண்கள் வாங்கன்னு என்ன செய்யறோம், அழைக்கிறோம். பெருநாள் தொழுகைக்கு கூட பெண்கள்லாம் என்ன செய்யறாங்க, வர சொல்லி நம்ம கூப்பிடுறோம். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஓ கர்ண ஃபீ புயூத்திகுன்ன, அவங்க கேட்ட கேள்வியும் முதல்ல சொல்லிக்கிறேன், உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் இருங்கள். வலா தபர்ருஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, முந்தைய கால அறியாமை காலத்தினுடைய ஆட்கள் வந்து வெளியே சுத்தி திரிந்தது போல நீங்க தெரியாதீங்க நல்லா சொல்றான். அப்படி இருக்கும் பொழுது பெண்களை கொண்டு வந்து நம்ம என்ன செய்யறோம், போராட்டம் இதுல எல்லாம் வந்து பங்கெடுக்க வைக்கிறோமே, அது சரியா? அது மாதிரி பெண்களுடைய குரலை அந்நிய ஆண்கள் கேட்கக்கூடாது என்று வந்து ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப போராட்டங்கள்ல கோஷம் போடும்போது என்ன செய்யறோம், அவங்க குரலை எல்லாம் கேட்க வேண்டி வருது, இதெல்லாம் சரியா அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல முதலாவதாக இந்த குரலை கேட்கக்கூடாதுங்கிறது இருக்கு இல்லையா, அப்படி வந்து ரசூல்லா எந்த ஒரு கட்டளையும் போடவில்லை. பெண்களுடைய குரலை ஆண்கள் கேட்கக்கூடாது என்று ரசூல்லா சொல்லியிருக்காங்கன்னு அவங்க சொன்னாங்க. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்பத்திலையும் சொன்னதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்கள்ட்ட நிறைய பெண்கள் வந்து கேள்வி கேட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து எந்த அளவுக்கு கேட்டிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒரு பெருநாள் தொழுகையில ரசூல்லா வந்து பயான் பண்றாங்க. கூட்டம் அதிகமா இருந்ததுனால மைக்கில் அப்ப கிடையாதுல, பெண்கள் பின்னாடி தான் இருப்பாங்க. பின்னாடி உள்ள பெண்களுக்கு இந்த குரல் போய் எட்டலை. ரசூல்லா பெருநாளைக்கு பயான் பண்றாங்க, அந்த கூட்டம் வந்து பெண்கள் கூட்டத்துக்கு என்ன செய்யல, அந்த உரை வந்து எட்டலை. எட்டலைன்னு புகார்ல வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். எட்டலை என்ன உரை நிகழ்த்திட்டு இறங்கி பிலால கூட்டிக்கிட்டு பெண்கள் இருக்கிற பகுதி வரைக்கும் கிட்ட போறாங்க. போய் அங்க ஒரு பயான் பண்றாங்க. அவங்க இதை கேட்காத காரணத்தினால அவங்களுக்கு என்ன செய்யறாங்க, தான தர்மம் செய்யறதை பத்தி, பெண்கள் வந்து என்ன செய்யறீங்க, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், இந்த மாதிரிலாம் வச்சு என்ன செய்யறாங்க, ரசூல் பயான் பண்றாங்க. அப்ப அதுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வந்து நரகத்துல பெண்களை தான் நான் வந்து அதிகமாக பார்த்தேன் அப்படின்லாம் கூட அந்த உரையில சொல்லுவாங்க. அப்போ ஒரு பெண்மணி எழுந்து கேள்வி கேட்பாங்க, அது ஏன் நாங்கள் மட்டும் அதிகமாக இருக்கணும் நரகத்தில், பொம்பளை மட்டும் எதுக்கு அதிகமாக இருக்கணும்னு அவன் பொம்பளை கேட்ட பொம்பளை குரலை கேட்கக்கூடாதுன்னா அந்த பொம்பளை கேள்வி கேட்டோன்னே, பொம்பளை குரலை கேட்கக்கூடாதுங்கிற உட்கார்ந்தா ரசூல்லா சொன்னாங்க. இல்லை, அந்த அம்மா எந்திரிச்சு என்ன பண்ணுது, கேட்குகிறது, எதுக்காக வேண்டி இந்த மாதிரி நாங்கள் மட்டும் நரகத்தில் அதிகமாக இருக்கணும்? அப்ப ரசூல்லா சொன்னாங்க, ரெண்டு காரணத்தினால நீங்க நரகத்தில் அதிகமாக இருப்பீங்க. என்ன ரெண்டு காரணம்னு கேட்டா, நீங்க வந்து துக்சிர்னல் லான தக்ஃபுர்னல் அஷீர, நீங்க வந்து அதிகமா சாபம் போடுறீங்க. ஆம்பளை வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சாபம் போட மாட்டான். சாபம் போடுவது அல்லாஹ்வுடைய வேலை. சபிக்கிறது யார் தான் சபிக்கணும்? நம்ம வந்து நாசமா பண்ணா நாசமாக்கிற முடியுமா? நம்ம என்ன செய்யலாம், கோவம் வந்து அவனை திட்டலாம், அடிக்கலாம், கிறுக்கு பையில முட்டா பையிலன்னு சொல்லுங்க, அது தப்பு கிடையாது. கோவத்துல வந்து திட்டுறதுங்கிற வேற. பொம்பளைங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நீ உருப்படாம போயிருவ, உனக்கு ஆகாம போயிருவ, நீ தொலைஞ்சு போயிருவ, நாசமா போயிருவ, கழிச்சல்ல போயிருவ, கொள்ளையில போயிருவ, இப்படி எல்லாம் என்ன செய்வாங்க பொம்பளை? என்ன, அதாவது இறைவன் செய்யற வேலை இதெல்லாம். நீங்க கழிச்சல்ல போயிருந்தா கழிஞ்சு போயிருவாங்களா அவங்க? அட மடப்பையில முட்டாப்பையில திட்ட வேண்டியது தானே. பொம்பளை என்ன செய்யறாங்க, பெத்த பிள்ளையா இருந்தா கூட சாபம் போட்டுறாங்க. தாலி அறுப்பார், தாலி இஸ்லாத்துல இல்ல, தாலி அறுப்பான்லாம் சொல்றாங்க. தாலி அறுப்பான்னு என்ன அர்த்தம்? பெத்த மகளை பார்த்து உன் புருஷன் சாவட்டும்னு அர்த்தம் அவங்க பாஷையில. அதப்பதான் தாலி அறுக்க முடியும். தாலி அறுக்கிறதுன்னா பொம்பளைய பார்த்து தாலி அறுப்பான்னா என்ன அர்த்தம்? உன் புருஷன் செத்து போகட்டும்னு அர்த்தம். அப்படிலாம் ஒரு தாய் மகளை பார்த்தெல்லாம் சொல்றான். அப்ப இதெல்லாம் நீங்க ஜாஸ்தியா பண்றீங்க. ஆம்பளை வந்து என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நீ உருப்படாம போயிருவோம், பொண்டாட்டி உருப்படாம போயிருவோம், அம்மா அப்படி சொல்லி பார்த்துருக்கிறோமா? ஆம்பளை இப்படி சொல்லவே மாட்டாங்க. என்ன செய்வான்? அடிப்பான், இல்லாட்டி நேருக்கு அவனை திட்டுவான், தொலைச்சு போட ஒண்ணு விட முடியாது, ஒழுங்கா ஜாக்கிரதை, செருப்பை கட்டி அடிப்பான்லாம் சொல்லுவான். இது சாபம் இல்லை, இவன் என்ன செய்ய நினைக்கிறானோ அதை சொல்றானே தவிர நீ வந்து எதிர்காலத்தை சம்பந்தப்படுத்தி சொல்றது சாபம். நாளைக்கு இப்படி ஆயிருவான்னு சொல்ல நீங்க யாருங்கிற, நீ நாசமா போயிருவன்னா நீ நல்லவா? நாசமா போனவுடனே நாசமா போறதுக்காக வேண்டி. அப்ப நீங்க அல்லாஹ்வுடைய வேலையை கையில் எடுக்கிறதுனால இதை மாத்தணும். நீங்க பெண்கள் சபிக்க கூடாது சொல்ல சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து கணவனுக்கு நீங்க வந்து நன்றி கெட்டு நடக்கிறீங்க. கஷ்டப்பட்டு நீங்க வீட்டுல நிழல்ல உட்கார்ந்து சிரமம் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல அவன் போய் வெளியே போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வந்தான்னு சொன்னா காலமெல்லாம் எவ்வளவோ தந்துட்டு ஒரு நேரத்துல ஏதாவது தர முடியலன்னு சொன்னா ஆமா பெரிய தந்துட்டியே அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அது மாதிரி ஒரு நாள் தரலன்னு என்ன செய்யணும், அதுதான் தெரியுமே தவிர பத்து வருஷமா தந்தானேன்னு தெரியாது. ஒரு வருஷம் பெருநாளைக்கு ஒழுங்கா விரும்பினமா ட்ரெஸ் எடுக்கலன்னா ஆமா உங்களுக்கு வாழ்க்கப்பட்டு என்னத்தை நாங்க கண்டுட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் நீங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. இது இயற்கையா இருக்கிறது. இது நரகத்தில் கொண்டு சேர்த்துருது. ஏன் இப்படி நன்றி கெட்டு இருக்கிறீங்க? இவ்வளவு இருக்கும்போது தரத்தான செஞ்சான், அவனுடைய வசதி தந்தவாறு தருவான், நல்லா இருந்தா வேற யாரும் கொடுக்க போறான், நகை நட்டுலாம் வாங்கி பூட்டவங்களாம் இல்லையா? அப்ப அவன் செய்வது இருக்கும்போது தர்றான் இல்லாத போது அப்படின்னு நினைச்சுக்கிறணும். இதை சொல்ல சொல்றான். எதுக்கு இதை நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, பெண்கள் குரலை கேட்கக்கூடாதுன்னா எவ்வளவு குரல்கள் கேட்டிருக்காங்க ரசூல்லாட்ட வந்து.
அந்த குளிக்கிறது கடமையானதை பத்தி, மாதவிடாய் வந்தா எப்படி செய்யணுங்கிற பத்தி எல்லாம் கூட ரசூலுல்லாஹ்ட்ட வந்து பெண்கள் கேட்டிருக்கிறாங்க. அப்ப கூட பிற ஆண்கள் கூட இருந்திருக்கிறாங்க. அப்ப பெண்களுடைய குரலை கேட்கக்கூடாதுன்னு எந்த ஒரு மார்க்கத்துல என்ன இல்லை, ஒரு சட்டமே கிடையவே கிடையாது. குர்ஆன்ல கூட அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, வலா தஹ்லஅன பில் கவுல், குலைந்து பேசாதீர்கள். பெண்கள்கிட்ட சொல்லும் போது பேசாதீர்கள் நல்லா சொல்லல, ஒரு மாதிரியா கொஞ்சம் மாதிரி பேசுறதுக்குல அதுதான் அந்நிய ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது. சும்மா சாதாரணமா மிளகா எவ்வளவுன்னு கேட்கலாம், அது ஒரு மூக்குல வச்சு ஒரு மாதிரியா ராகம் போட்டு அப்படி அந்த மாதிரி அதை கொஞ்சம் மாதிரி அதுதான் தப்பு மார்க்கத்துல. விளங்குதா? புளி எவ்வளவு, வெங்காயம் எவ்வளவு, மிளகா எவ்வளவு, ரெண்டு கிலோ போடு, ரெண்டு கிலோ போடுங்க, நமக்கு வராது அதெல்லாம், அது பொம்பளையில விட்டா வரும். அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. உங்களுக்கே உள்ள அந்த ஸ்டைல்லாம் எங்க வச்சுக்கிறேன்னு அது வீட்டுக்குள்ள கணவனோட வச்சுக்கணுமே தவிர வெளியில உள்ள ஆள்கிட்ட பேசும்போது குலைந்து பேசாதீங்க. கோஷம் போடுறது குலைந்து பேசுறதா? ஊழிக ஊழிகன்னு சொன்னா குலைந்து பேசுறதா? கொடுத்து விடு கொடுத்து விடுன்னா இதெல்லாம் என்னது? ஆக்ரோஷமா உள்ளது. ஆக்ரோஷமா உள்ள பேச்சுக்களும் குலைந்து பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்கிறது. குலைந்து பேசுவதுதான் ஒரு மனுஷன் என்ன செய்யும், அல்லாவே என்ன சொல்றான்னு கேட்டா, இப்படி குலைந்து பேசினீர்கள் என்று சொன்னா அப்ப எத்துமா உள்ளது ஃபி கல்பிஹி மரதும், யாருடைய உள்ளத்துல நோய் இருக்கிறதோ அவன் தவறான எண்ணம் கொள்வான். அதனால குலைந்து பேசாதீங்க, சாதாரணமா தான் பேசணும். பெண்களுக்கே உள்ள அந்த ஒரு கொஞ்சி குலைந்து பேசுறது இருக்குல்ல, அது வந்து பிள்ளைகள் குழந்தைகளோட என்ன செய்யணும், நெருங்கிய உறவினர்களோட வந்து மகரமான உறவினர்களோட நிறுத்திக் கொள்ளணும். மற்றவங்கள்ட்ட பேசும்போது என்ன செய்யணும், கட் அண்ட் ரைட்டா ரஃப் அண்ட் டஃபா தான் என்ன செய்யணும், அதை டீல் பண்ணணும். இதுதான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுல என்னன்னு கேட்டா குரல் கேட்கறது கூடாதுங்கிறது இல்ல மார்க்கத்துல, இது விளங்கிக்கணும். சரி, நம்ம பொதுவான இடங்களுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டா, ஆண்கள் பார்க்க வேண்டி வருமான்னு கேட்டா தாராளமா போகலாம். ஏன்னு கேட்டா இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஆடை கொடுத்ததை எதுக்குன்னு கேட்டா போகலாங்கிறதுக்கு தான். போவாட்டி தான் வேண்டியதில்லை, வீட்டுல உட்காந்துருவீங்கள, முகத்தையும் கையையும் தவிர மத்ததை மறைச்சிக்கிட்டு போங்கன்ற எதுக்கு சொன்னது? வெளியே போறதுக்கு தான் சட்டம். வீட்டுக்குள்ள இருக்க இந்த சட்டமா? அப்ப முகம் கையை தவிர மத்ததை மறைக்கணும்னு சொன்னா வீட்டுக்குள்ளையா? அப்ப புருஷனோட இருக்கும்போது இருக்கணுமா? முகத்தை கையை தவிர மத்ததை மறைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ள இருக்கணும் அவசியமாண்டா? இந்த சட்டமே எதுக்கு சொல்லப்பட்டதுதான்? வெளியே போகும் பொழுதுதான் இந்த சட்டமே. எந்த சட்டம்? வெளியே போகும்போது அந்நியர்களுக்கு முகம் கையை தவிர மற்றது தெரியாமல் மறைத்துக் கொள்ளுங்கள். பாப்பாக்கு முன்னாடி மறைக்கன்னு அர்த்தமா இதுக்கு? அப்ப எதுக்கு இந்த புர்காவை நீங்க போடுறீங்க? இப்ப வீட்டுக்குள்ள உள்ளதுக்கு சட்டமா இருந்தா என்ன இல்ல சட்டம் இந்த மாதிரி தான் வீட்டுல இருக்கணும் ஆயிரம். அப்ப வீட்டுக்குள்ள பெண்கள் இப்படிதான் இருக்கணும் யாராவது பத்துவா கொடுத்தாங்களா? பாப்பாக்கு முன்னாடி, அண்ணனுக்கு முன்னாடி, தம்பிக்கு முன்னாடி இந்த முகம் கையை தவிர எல்லாத்தையும் மறைத்து கொண்டிருக்கணும்னு சட்டம் இருக்குதா? அப்ப இந்த முகம் கையை தவிர மத்ததை மறைக்கணும்னு மதுகபுகள்ல கூட அப்படித்தானே சொல்லி வச்சிருக்கிறாங்க. அவங்க சொன்னதெல்லாம் எதுக்காக சொன்னாங்க? அவுட்ல வர்றதுக்கு தானே சொன்னாங்க.
உள்ளுக்குள்ள உள்ளதுக்கு அந்த சட்டம் சொல்லலையே. அப்ப அதை வச்சு பார்க்கக்கூடிய நேரத்துல நமக்கு என்ன விளங்குது? அந்த முறையை அந்த Dress அந்த மாதிரி இல்லாம என்ன செய்யக்கூடாது, நம்மளை அலங்கா அலங்காரம் செய்தவர்களாக வரக்கூடாது. அந்த விதியை சொல்லுங்க, நம்ம அறிவுரை சொல்லுவோம். அலங்கரித்து கொண்டு மேக்கப் போட்டுக்கொண்டு ஒரு மாதிரியாக அந்த சினிமா நடிகைகள் வர்ற மாதிரியான ஒரு தோரணையில வரக்கூடாதுன்னு அது மார்க்கத்தில் உள்ளது. அது ஓகே, நாங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முந்தி கூட சொன்னோம், வளையல் போட்டா கூட மேலே அப்படி மூடிக்கிறங்கிற அளவுக்கு நாங்கள் என்ன செய்யறோம், எங்க மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்றோம். நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முந்தி லிப்ஸ்டிக் போட்டு வராதீங்கன்னு என்ன செஞ்சோம், கொஞ்ச நேரத்துக்கு முந்தி கூட நம்ம சொல்லத்தான் செஞ்சோம். அந்த மாதிரி விஷயம் நறுமணத்தை கூட என்ன செஞ்சோம், லிமிட் பண்ணி இன்னென்ன மாதிரி அடிக்கிற மாதிரிலாம் பண்ணிடாதீங்கன்னு சொல்லத்தான் செய்யறோம். அப்ப மார்க்கத்துல என்ன இருக்குதோ அதை நம்ம சொல்லத்தானே செய்யணும். தௌஹீத் ஜமாத்துல அதை நீங்க விளங்கிக்கிறணும். அது மாதிரி என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் காலத்துல பெருநா தொழுகைக்கு மக்கள் வந்தாங்க. பெருநா தொழுகைக்கு வரும்போது அந்நியர்கள் பார்ப்பாங்க பார்ப்பாங்க. அந்நியர்ண்டா என்ன, அந்நியருக்கு மீனிங் என்ன? அதாவது சொந்தக்காரன் இல்லாத எல்லாரும் அந்நியர் தான் மார்க்கத்துல. முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவன் என்று அந்நியர் கிடையாது. முஸ்லீம் அந்நியர் தான், முஸ்லீம் அல்லாட்ட அந்நியர் தானே. ஒரு பெண்ணுக்கு அந்நியர்னு சொன்னா நம்ம என்ன விளங்கிட்டோம், அந்நியர்னா நான் முஸ்லீம்னு விளங்கிட்டாங்க நிறைய பேர். அது கிடையாது. உங்க வாப்பா உங்க தம்பி உங்க அண்ணன் இல்லாட்டி அவர் அந்நியர் தான். இங்க இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு நாங்க அந்நியர் தான். உங்களுடைய அண்ணன் தம்பி யாராவது இருந்தாலே தவிர, இந்த சபையில உங்க அண்ணன் தம்பி புருஷன் யாராவது இருந்தாலே தவிர, அப்படி இல்லைன்னா இங்க இருக்கிற அத்தனை பேர் யார் உங்களுக்கு அந்நியர் தானே. அப்ப அந்நியருக்கு அர்த்தம் என்ன விளங்கிட்டாங்க, அந்நியர்கள் பார்க்கிறார்கள் ஒரு லாஜிக் வைக்கிறாங்க. அந்நியர்னா என்ன? அப்ப முஸ்லீமா இல்லாட்டி அந்நியர், முஸ்லீம்லாம் ஒரே இது ஆயிருமா? பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்நியர்னு சொல்வது யாருக்கு தான் சொல்லப்படுது? அதாவது யாரை திருமணம் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டிருக்கிறதோ அவங்கள தவிர பாக்கி எல்லாம் அந்நியர் தான். யாரை நீங்க கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டிருக்கிறீங்க, உங்க அண்ணனை நீங்க கல்யாணம் பண்ண முடியாது, அவர் அவர் அந்நியர் இல்லை. உங்க தம்பியை நீங்க கல்யாணம் பண்ண முடியாது, வாப்பாவும் மகளும் கல்யாணம் பண்ணிக்கிற முடியாது, அம்மாவும் மகனும் கல்யாணம் பண்ணிக்கிற முடியாது. இவங்களை தவிர இங்க ஒரு அந்த ஒரு பெண் அங்க ஒண்ணு இருக்கு, இங்க ஒரு ஆம்பளை இருக்கு, இங்க உள்ள எந்த ஆம்பளையும் அந்த பொண்ணு கட்டிக்கலாம்ல விரும்பினா, அப்ப அந்நியர் தானே. அந்நியர் தான் கல்யாணம் பண்ணிக்கிற முடியும். வழங்குதா? கல்யாணம் யாரை பண்ணிக்கிற முடியும்? அந்நியர்களை தான் கல்யாணம் பண்ணிக்கிற முடியும். அப்ப வந்து ஒரு புருஷன் இருக்கும்போது கண்ணாம இருக்கலாம், புருஷன் இல்லாத ஒரு பெண் இங்க இருந்து இங்க உள்ள யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கிற நினைச்சா பண்ணலாமா கூடாதா? அப்ப அந்நியர் தானே பண்ணுமா? அந்நியர் இருக்க தானே கல்யாணம் பண்ண அனுமதிக்குது. அந்நியர் இல்லாட்டி அனுமதி கிடையாது கல்யாணம் பண்ண. அந்நியரா இல்லைன்னா என்ன இல்லை, உங்களுக்கு கல்யாணம் பண்றதுக்கு அனுமதியே கிடையாது. அப்ப அந்நியர் பார்க்கிறார்கள் என்ன பார்வை வைக்கிறாங்க அவங்க? முஸ்லீம் அல்லாதவர்கள் பார்க்கறது தான் உங்க அந்நியர்னு விளங்கிக்கிறாங்க. மார்க்கத்தை அப்படி இஸ்லாத்துல பிரிக்கப்படவே இல்லை. அப்ப பெருநா தொழுகைக்கு சஹாபாக்கள் சஹாபி பெண்கள்லாம் இருக்கும் பொழுது அந்நிய சஹாபி ஆண்கள் அந்நிய சஹாபி பெண்களை பார்த்து தானே இருப்பாங்க. பெருநாளுங்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷா ட்ரெஸ் தானே உடுத்திட்டு தானே இருப்பாங்க. அப்ப அதை போய் பார்த்துருக்காங்களா இல்லையா? பெருநா தொழுகையில் எல்லாம் வந்தாங்களா இல்லையா? திடலான தொழுது இருக்கிறாங்க, தொழு தொழுதுட்டு போவாங்க வருவாங்க, பார்க்கத்தானே செய்வாங்க. அஞ்சு வேளை தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்தாங்க, திரும்பி போனாங்களே. அவங்க வரும்போதும் போகும்போது ரோட்ல பெண்கள் வந்துட்டு போனா பார்க்கத்தானே செய்வாங்க. பள்ளிவாசல்ல தொழுதுட்டு ஆண்களும் போறாங்க பெண்களும் போறாங்கும் போது ஒருத்தர் கண்ணில் ஒருத்தர் படாமையா போக முடியும்? ரசூலுல்லாஹ் காலத்தில் அஞ்சு வேளை தொழுகைக்கு நடக்கத்தான் ஜும்மாவுக்கு வரத்தானே செஞ்சாங்க.
அப்ப அது மாதிரி இருக்கிறது. அது மாதிரி வந்து போர்க்களத்தில் கூட்டிட்டு போகும்போது என்ன செஞ்சாங்க, காயம்பட்டவர்கள்லாம் தூக்கிட்டு வந்து சிகிச்சை பண்ணாங்க. போர்க்களத்தில் வந்து சாதாரண ஆடையை விட குறைந்த ஆடை தான் போட முடியும். முழுசா ஒரு ஆடையை போட்டுட்டு யுத்தம் செய்ய கஷ்டமா இருக்கும். வேட்டி உடுத்திட்டு போர்க்களத்துக்கு போக முடியுமா? முடியாது. தடுக்கி விழுந்துருவோம். நம்ம போருக்கு போறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும், ட்ரெஸ்ஸுகள் பண்ணணும். அதுவே ஒரு ஆணை வந்து கொஞ்சம் கூட குறைய காட்டும். அந்த மாதிரி இடத்திலேயே பெண்களை கூட்டிட்டு போய் சிகிச்சை பண்றதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. வீர விளையாட்டு விளையாடி ஆண்கள் வீர விளையாட்டு விளையாடும்போது எப்படி விளையாடுவாங்க? விளையாட்டுக்கே உரிய ஒரு இறுக்கமான ஆடைகளை அணிந்து கொண்டு தானே விளையாட்டு விளையாட முடியும். அதை வந்து ரசூலுல்லாஹ்வுடைய தோல்ல ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய தோல்ல நான் வந்து தலையை வைப்பேன், அவங்க அந்த வீர விளையாட்டு விளையாட ஆண்கள் விளையாடுறாங்கல்ல அதை நான் பார்த்து ரசிப்பேன். போதுமான்னு கேட்பாங்க, நான் போதும்னு சொல்ற வரைக்கும் அவங்க நிற்பாங்க. அதுக்கு பிறகு நான் என்னை அழைச்சிட்டு போவாங்கன்னு ஆயிஷா நாயகி சொல்றாங்களே. அப்ப அந்நிய ஆண்களை தானே பார்த்துருக்குறாங்க, வீர விளையாட்டு விளையாடுறவங்கள. அதனால நம்ம என்ன பண்ணணும், மார்க்கத்துல வந்து இஸ்லாம் சொல்ற முறையில் ஒரு பெண் ஆடை அணிந்து விட்டால் அந்த நிலையில் பார்ப்பது மேட்டரே கிடையாது. எது தவறு? ஒரு ஒரு காம பார்வையோடு அந்த மாதிரியான ஒரு பார்வை தான் தடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த மாதிரி இப்படி பார்க்கிற பரவலா பார்க்கறதுலாம் அதெல்லாம் தப்பே கிடையாது. அந்த மாதிரி தானே கூட்டங்கள்ல பார்க்க முடியும். அப்ப இதை வந்துகிட்டு என்ன செய்யறாங்க, விளங்காம இப்படி தடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நீங்க பார்க்கணும், இதெல்லாம் தவறு என்று சிலர் வந்து அந்த பிரச்சாரம் பண்றாங்களே, இது தவறு என்று சொல்லக்கூடியவங்க எதெல்லாம் தவறுன்னு சொல்லணும்? அவங்க மனைவியை அழைத்து கொண்டோ அல்லது நாலு பெண்களை சேர்த்து கொண்டோ பஸ்ல பிரயாணம் பண்ணி போறாங்க. அதுல எல்லாம் அண்ணன் மாமா மச்சன் தான் இருப்பானா? அந்நியாளுக்கு இருக்க மாட்டாங்களான்னு பஸ்ல உள்ள அம்புட்டு பேரும் பார்க்கத்தானே செய்வாங்க. அதெல்லாம் போகக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? பஸ்ல யாரும் போகாதீர்கள். ஏன்னா பஸ்ல சொந்த சொந்தக்கார வச்சிருந்தா போங்க, சொந்தக்காரா இருந்தா நம்ம லிமிட் பண்ணி ஏத்திக்கலாம், நம்ம கார் தானே, நம்ம அண்ணன் நம்ம தம்பியோட போய்க்கிடலாம். பொதுவான பேருந்துல ஏறினா பேருந்துல நீங்க சொல்ற அந்நியர்கள் இருப்பாங்க, மற்றவங்க இருப்பாங்க, பல மாதிரி இருப்பாங்க, எல்லாரும் சேர்ந்தானே பஸ்ல போறீங்க. பார்ப்போம், பஸ் ஸ்டாண்ட்ல நிற்போம், டீ குடிப்போம், கடத்தருவுக்கு போறோம், ஜவுளி கடைக்கு போறோம், ஜாமான் எடுக்க போறோம். அப்ப அந்த மாதிரி அதுக்கெல்லாம் போகக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்க, கடைகளுக்கு போகத்தானே செய்யறாங்க. கடைகளில் போய் என்ன செய்யறாங்க, எல்லாருமே அதை பார்க்கத்தான் செய்யறாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், கடைக்கு யாரும் போகாதீங்க நம்ம சொல்வதாக இருந்தால் கடை தெருவுக்கு ஒருவரும் போகாதீர்கள் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். கடத்தெருவுக்கு போறதை வந்து நம்ம இது வரைக்கும் அவங்க என்ன செஞ்சதில்ல, கடை தெருவில் போகாதீர்கள், பேருந்தில் போகாதீர்கள், அந்த மாதிரி எல்லாம் சொன்ன. ஹஜ்ஜிக்கு போகக்கூடாது. ஹஜ்ஜிக்கு போறதை நமக்கு எதை காட்டுகிறது? அவ்வளவு பெரிய டைட்டான கூட்டத்தில் வந்துகிட்டு ஆண்கள் பெண்கள் பார்க்கக்கூடிய, அந்நிய ஆண்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்துதானே மார்க்கம் ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்குது. அந்த மாதிரி வரும்போது நீங்க ஹஜ்ஜிக்கு வராதீங்கன்னு மார்க்கம் சொல்லிடலாமே. இல்ல இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் போய்கிட்டு தானே இருக்கிறோம். பார்க்கறதா மேட்ருன்னு சொன்னா அது அங்க நடக்குதா இல்லையா? ஹஜ்ஜில் ஹஜ்ஜில் உள்ளதை எடுத்து டிவியில காட்டுறானா, நம்ம பாக்குறோமா இல்லையா? அப்ப நம்ம என்ன விளங்கிறோன்னு, மார்க்கத்துல இந்த ஹிஜாப் என்று நமக்கு தரப்பட்டு இருப்பதே அந்நிய ஆண்களுக்கு தான். இந்த முகம் கை மற்ற மற்றதெல்லாம் உள்ளுக்குள்ள ஆண்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு ஹிஜாபே கிடையாது. அவங்க எப்படி பாப்பா மோளுக்குள்ள எப்படி வேணாலும் உட்கார்ந்துட்டு இருக்கலாம், அதுல ஒரு மேற்றுமே கிடையாது. அந்நியர்களுடைய பார்வைக்கு தானே இந்த எல்லையை வகுத்து மார்க்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. அதனால என்ன பண்றோம்னு கேட்டா, நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு எல்லாருக்கும் இட ஒதுக்கீடு வேணும். அதுல வந்து நீங்க என்ன செய்யலாம், அந்த ஜமாத்துல நடக்கக்கூடியவர்கள் சில பேர் ஹிஜாப் இல்லாம வர்றாங்களா, அதுக்குரிய அறிவுரை எல்லாம் சொல்லுங்க. எங்களுக்கு அறிவுரையா சொல்லணும். என்ன சொல்ல வேணும்னா, நம்ம அழைக்கிறோம், பொதுவா அழைக்கிறோம், பல மாதிரி ஆளுக்கு வந்துடுறாங்க. அவங்க கூட்டத்தில் வரக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அறிவுரையை சேர்த்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீர்களே ஆனால் அதை இன்னும் டபுள் மடங்கு சேர்த்து சொல்றதுக்கு நாங்க ரெடியா இருப்போம். என்னென்ன மாதிரி மிஸ்டேக்குகள் வருதோ அது சொல்லுவாங்க. அதுல டவுட் கேட்கிற மாதிரி தெரியும் கொடுங்க.
உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கண் தெரியாத சஹாபி. அவங்க வந்து வீட்டுக்குள்ள வரும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹோட இன்னொரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியும் பக்கத்துல அமர்ந்திருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியை பார்த்து நீங்க உள்ள எந்திரிச்சு போங்கன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரும் கேட்கறாங்க, அந்த சஹாபிக்கு வந்து கண்ணு தெரியாது, அவர் தான் எங்களை பார்க்க மாட்டாரு அப்படின்னு கேட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அவரை பாக்குறீங்கல்ல, நீங்க பாக்குறது கூடாது, எந்திரிச்சு போகணும்னு சொல்லி சொன்னாங்க. இது ஒண்ணு. அதே மாதிரி இன்னொரு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா புகாரில வந்து இன்று உள்ள நிலைமை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்கள் இன்று வெளியே வரக்கூடிய நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்திருந்தால் பள்ளிக்கு வருவதை தடுத்திருப்பார்கள் சொல்லி ஹதீஸ் வந்திருக்கு. இந்த ரெண்டு ஹதீஸுக்கு என்ன விளக்கம்னு சொல்லுங்க.
ரசூல் இப்போது பெண்கள் நடப்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருப்பார்களே ஆனால் அவங்களை ரசூலுல்லாஹ் தடுத்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா நாயகி சொன்னதாக ஒரு செய்தி இருக்கிறது. இது வந்து ஹதீஸ் கிடையாது. ஹதீஸ் என்றால் என்ன அர்த்தம் நீங்க விளங்கிக்கிறேன்னு, ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லு, ரசூலுல்லாஹ்வுடைய செயலு, ரசூலுல்லாஹ்வுடைய அங்கீகாரம். மற்ற யாரு சொன்னது என்னவாகாது, ஹதீஸ் ஆகாது. ஆயிஷா நாயகி சொன்ன அபிப்பிராயம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அபிப்பிராயம் தப்பு. ஏன் தப்புங்கிறோம்? ரசூலுல்லாஹ் வந்து காலத்தையும் சூழ்நிலையும் பார்த்துக்கிட்டு சட்டம் வகுக்கிற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. அல்லாட்டிருந்து வர்றது சொல்றது அங்க அதிகாரம். அல்லாவுக்கு இது தெரியும், ரசூலுல்லாவுக்கு தான் தெரியாது. ஏன் தெரியாது? இந்த காலத்து பெண்கள் இப்படி மாறிவிட்டார்கள் என்பது யாருக்கு தெரியாது? ரசூலுல்லாவுக்கு தெரியாது, அல்லாவுக்குமா தெரியாது. சட்டத்தை அல்லாஹ் தானே தந்தான். இந்த காலத்தை அனுசரிச்சு அல்லாஹ் சொல்லியிருப்பானா இல்லையா சட்டம்? அப்ப அந்த மார்க்கத்தின் சட்டம் அல்லாவிடமிருந்து வந்திருக்கும் பொழுது அந்த ஒரு அடிப்படையில் ஆயிஷா நாயகி புரிந்து கொள்வதில் தவறிழைத்திருக்கிறார்கள். என்னமோ ரசூலுல்லாஹ் சொந்தமாக சூழ்நிலையை பார்த்து பார்த்துட்டு அவங்க விருப்பப்படி எல்லாம் சட்டம் வகுத்தார்கள்ங்கிற கருத்து அதுல வருகிறது. இது ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கேரக்டரையும் அவங்களுடைய ரிசாலத்தையும் குறைத்து காட்டக்கூடிய வகையில் இது இருக்கிற காரணத்தினால அவங்க ஏதோ அவங்க சொன்னது அல்லாஹ் அல்லாட்ட அவங்க பதில் சொல்லிக்கிறாங்க. ஆனால் இது ஆத்தனிக்கு நம்ம எடுத்துக்கிற முடியுமா? அப்ப ஒண்ணு ஒண்ணுக்கு இப்படி சொல்லலாமா இல்லையா? ரசூலுல்லாஹ் உதாரணமா இப்ப நம்ம வந்து பிரயாணத்துல நம்ம போறோம். பிரயாணத்துல போறவங்க நாலு ரக்காத்து ரெண்டு ரக்காத்தை தொழுவலாம். இது ரசூலுல்லாஹ் காலத்துல உள்ள சட்டம். இப்ப இதுக்கு இதே மாதிரி நம்ம சொல்லலாம், ரசூலுல்லாஹ் அந்த காலத்தில் இருந்திருப்பார்களே ஆனால் பிரயாண தொழுகை நீக்கியிருப்பார்கள் ஏன்? அந்த காலத்தில் பிரயாணம் கஷ்டம். ஒட்டகத்தில் ஏறி அதில் ஏறி ஒரு ஊருக்கு போறதுக்கு என்ன செய்யணும்? இந்த தொண்டிலேருந்து நான் தேவட்டிக்கு ப்ரோக்ராம் பண்றாத நேற்று புறப்பட்டு இருக்கணும். அப்பதான் நான் வந்து என்ன செய்ய முடியும்? மாட்டு வண்டியில் புறப்படும் சேர முடியும். அப்ப அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்ததுக்காக ரெண்டரை காத்து சலுகை கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப பிளைட்ல போய் என்ன செய்யறான்? நாலு மணி நேரத்துல நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி போயிடுறான். அப்ப இந்த மாதிரி இருக்கிற காலத்துல இல்லைன்னு ரசூல்லா சொல்லியிருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? நீ பிளைட்ல போனாலும் சட்டம் மாறுமாங்கிறேன். நீ பிளைட்ல போனாலும் எதுல வேண்டாலும் போனாலும் ரசூல்லா ஒரு சட்டம் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா பின்னாடி எந்த மாற்றம் வந்தாலும் சட்டம் மாறாது. ஏன்? சட்டம் ரசூல்லா தந்தது இல்ல, சட்டம் அல்லாஹ் தந்தது. ரசூல்லா வழியா அல்லாஹ் தந்தான். ரசூல்லா சுயமா ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு சொன்னது இல்ல. கண்டுபிடிச்சு சொல்லி இருந்தால் நம்ம அல்லாஹ்வுடைய ரசூல் ஏத்த இருக்க மாட்டோம். வாங்கி சொன்னதுனால ரசூல். நம்ம ரசூல் எதுக்கு சொல்றோம்? எதுவுமே மா என்துக்கு அனில் ஹவா, மனோ இச்சைப்படி அவர்கள் பேச மாட்டார்கள். இன்ஹுவ இல்லா வஹியும் யூஹா, அறிவிக்கப்படுகிற வஹியை தவிர வேறு ஒன்றும் இல்லை. பேசுவது எல்லாம் அங்கிருந்து வாங்கி அல்லாவிடமிருந்து வாங்கி சொல்கிறார்கள். அப்ப நம்ம என்ன நினைக்கணும்? பெண்கள் என்ன மாதிரி மாறி போனாலும் சரி சட்டம் மாறவே மாறாது. உலகத்தினுடைய சூழ்நிலைகள் எந்த மாதிரி மா இப்போ உதாரணமா நவீன காலத்தில் இருந்திருக்கிறோம். இப்ப இந்த காலத்தில் என்ன செய்யறோம்? இப்ப ஒரு பள்ளியாசல்ல பேசி மாமலாம் வைக்கிறது கஷ்டமா இருக்குது. அதுக்கு என்ன பண்றோம்? தேவட்டையில் உள்ள பத்து பள்ளியாசலையும் கூடி ஒரு பள்ளியில இமாம் வச்சுக்கிருவோம், மற்ற பள்ளியெல்லாம் வந்து ஆடியோ என்ன செய்வோம், மைக் செட்டை போட்டு விட்டு அதை அப்படி கேட்டு தொழுவோம் அப்படின்னு ரசூல்லா இந்த காலத்தில் இருந்தால் அப்படி சொல்லி இருப்பார்கள் நம்ம சொல்ல முடியுமா? மைக் இல்லாத காலத்தில் அந்த கட்டத்தை சட்டத்தை சொன்னார்கள். இந்த காலத்தில் என்ன செய்ய முடியும்? ஒரு பள்ளி மக்காவில் உள்ளதை பின்பற்றி தொழுவலாமா? இப்ப மக்காவில் உள்ள டிவியில பார்த்து கொண்டு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், பேசிமாவும் பள்ளிவாசல்லாம் தேவையில்லை அப்படின்னு ரசூல்லா சொல்லி இருப்பார்கள் நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சொன்னதுதான் சட்டம். அப்படி இருந்தால் இப்படி ஆயிருக்கும், இப்படி இருந்தால் அப்படி ஆயிருக்கும் என்று அது அபூபக்கர் சித்திக்கு சொன்னால் நம்ம ஏத்துக்கிற முடியாது. ஏன்? ரசூலுல்லாஹ்வுடைய இந்த தகுதி குறைஞ்சு போயிடுது. இப்ப அவங்க என்னமோ இட்டு கட்டி சொன்ன மாதிரியும் அவங்களா இஷ்டத்துக்கு காலத்து சூழ்நிலையும் பார்த்துக்கிட்டு சட்டம் வகுத்த மாதிரியும் சொன்னா அந்த ரசூலுங்கிறதுக்கே மரியாதை இல்லாமல் போய் விடுகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூலுடைய மதிப்பை குறைக்கக்கூடிய வார்த்தையை யார் சொல்லி இருந்தாலும் சரி, நமக்கு ரசூல் ஃபர்ஸ்ட். மற்ற எல்லாரையும் யார் ஃபர்ஸ்ட்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்ஸ்ட். அவங்க அப்படி சொன்னவங்க கிடையாது. மக்கள்லாம் மாறுவதற்கு தகுந்தவாறு சட்டத்தை மாற்றக்கூடியவர்களாக அவர்கள் அனுப்பப்படவில்லை. சொன்னதை அப்படி திருப்பி சொல்லக்கூடியவர்களாகத்தான் அனுப்பப்பட்டார்கள் விளங்கிக்கிறேன். அது வந்து ஆயிஷா நாயகி சொன்னது ஹதீஸ் கிடையாது, அது ஆத்தென்டிக் கிடையாது, ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்டமா ஆகாது, அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு அம்மாவுடைய கருத்து. அப்படி சொன்ன ஆயிஷா நாயகி அப்ப ஏன் மக்களெல்லாம் திரட்டிக்கிட்டு போருக்கு போனாங்க? அதுல முரண்பாடு பாருங்க. அவங்க அவங்களுடைய இதுலயே விமர்சனத்துல என்ன வருதுன்னு அவங்க முரண்படுறாங்க. இப்படி சொன்ன ஆயிஷா நாயகி அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு எதிராக ஒரு படையை திரட்டிக்கிட்டு போய் இந்த பக்கமும் சகாபாக்கள் அந்த பக்கமும் சகாபாக்கள் கொண்டு நிப்பாட்டி நூத்துக்கணக்கான சகாபாக்கள் அந்த போர்ல கொல்லப்பட்டு ஆயிஷா நாயகி தரப்புலையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு தரப்புலையும் நூத்துக்கணக்கான சகாபாக்கள் கொல்லப்பட்டாங்களே. இப்படி எல்லாம் இருந்தால் ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சிருப்பாங்கன்னா இதுக்கு யாரு இப்ப விமர்சனம் பண்றது? இப்ப அதனால என்ன விளைக்கிறேன்னு அவங்க அவங்க மனசுல பட்டதை சொல்லுவார்கள். சொன்னது அவங்க நமக்கு கரெக்டா செய்யணும்னு நினைச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் என்ன சொன்னா, கர்ண இந்த அவங்களுக்கு தான் சொல்லப்பட்டுச்சு வீட்டுல இருங்கன்னு சொன்னது யாருக்கு தான்? அந்த ஆயத்தை யாருக்கு உள்ளது? வீட்டுல இருங்க, வெளியே போகாதீங்கன்னு ஒரு ஆயத்தை கூட அவங்க வாசிச்சாங்க. அது நாங்க நல்ல வேலைக்கும் பதில் சொல்லாம விட்டதுக்கு, நீங்கள் வீட்டுல இருங்க, வலா தபர்ருஜுன தபர்ருஜுல் ஜாஹிலியத்தில் உலான் இருக்கு. அந்த வீட்டுல இருங்கிறது எல்லாத்துக்கும் கிடையாது. அந்த வசனமே எப்படி ஆரம்பிக்குன்னா, யா நிசா நபி, நபியின் மனைவிமார்களே, லஸ்துன்னக அஹதி மினன் நிசா, நீங்க மற்ற பெண்களை போன்றவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களை தான் வீட்டுல இருக்க சொல்றான். அந்த வீட்டில் இருங்கள்ங்கிற உத்தரவு அனைவருக்கும் உள்ளதில்லை. யாரை கூப்பிட்டு உத்தரவு போடுறான்னு அவங்களுக்கு உரியதுதான். அந்த வசனத்துக்கு முந்தின வசனம் எப்படி வருது? யா நிசா அன் நபியி, நபியின் மனைவிமார்களே, லஸ்துன்னக அஹதி மினன் நிசா, நீங்கள் மற்ற பெண்களை போல இல்லை, உங்களுக்கு ஸ்பெஷல் சட்டம். என்ன சட்டம்? மற்ற பெண்கள் வெளியே போகலாம், நீங்க வெளியே போகக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான்? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருக்கு சட்டம் போடுறான். அப்ப அந்த யுத்தத்துக்கு போகும்போது அப்ப கேட்டாங்க யாரோ, அந்த ஆயிஷா நாயகி இது மாதிரி சொல்லியிருக்கிறாங்களே போர்லண்டு. முதல்ல அவங்கள எங்களுக்கு அறிவுரை சொல்ற விட்டுட்டு அல்ல அவங்களுக்குன்னு ஒண்ணு சொன்னான்ல, அதை போய் கேட்டு வீட்டுல உட்கார சொல்லுங்க. அவங்களுக்கு சொன்ன உத்தரவு என்ன? கர்ணபி புயூத்திக்கு நான் வீட்டுல உருங்கன்னு நல்லா சொல்லியிருக்கிறான். அவங்க எப்படி படை தட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு அந்த யுத்த காலத்துல ஒரு சஹாபி கேட்ட, இப்ப பேர் யாவும் இல்லை, ஒரு சஹாபி கேட்டு அனுப்புவாரு. அப்ப எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, இது ஒரு ஆயிஷா நாயகி சொன்னது நிக்காது. அடுத்து என்னன்னு கேட்டா, அந்த ஒரு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தர் வருவார். ரெண்டு மனைவிமார்கள் வந்து இருக்கும்பொழுது, ரெண்டு மனைவிமார்களோட ரசூலுல்லாஹ் இருக்கும்போது ஒருத்தர் கண்ணு தெரியாத வருவார். வந்து என்ன செய்வாங்க, அப்ப நீங்க உள்ள போயிருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அப்ப அந்த மனைவிமார்கள் சொல்லுவாங்க, அவர் குருடர் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் திருப்பி கேட்பாங்க, அஃப அம்யாவாணி அன்துமா லா துபுசிராணி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் குருடிகளா, அவர் பார்க்க மாட்டீங்களா? அவர் குருடரா இருந்தா உங்களுக்கு பார்வை இருக்குதே, நீங்க அவரை பாப்பீங்க தானே, உள்ள போங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் நினைஞ்சாங்க, வீட்டுக்குள்ள அனுப்ப சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இது இந்த மேட்ரு ரெண்டாவது சரியில்லாத மேட்ரு இருந்தாலும் இதை எடுத்து வைப்பதாக இருந்தால் இதுல இருந்து என்ன சட்டம் போடணும்? ஆம்பளை தான் வெளியே போக கூடாதுன்னு சொல்லணும். ஏன்னா இதுல உள்ள சட்டம் இதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தா பொம்பளை ஆம்பளை பார்க்கறதானே மேட்ருங்க. அவர் குருடர் பார்க்க மாட்டாரு. அப்ப ஆம்பளை நம்ம வெளியே போனா ஜன்னல் வழியே பொம்பளை பார்க்கத்தானே செய்யறாங்க டிடி. அப்ப நம்ம என்ன செய்யணும்? பெண்கள் நம்மளை பார்ப்பார்கள், அதனால ஆம்பளை எல்லாம் வீட்டுல உட்காருங்க, பொம்பளை இருக்கிற வீடுகள் பக்கம் போகாதீங்கன்னு சொல்லுவோம். அப்படித்தானே வரணும் சட்டப்படி பார்த்தா. இதுல வந்து பெண்கள் வெளியே போறது தடுக்கிற மாதிரியே இல்லை இந்த செய்தி. ஆம்பளை வெளியே போறது தடுக்குது. ஏன்? நீங்க வெளியே போயிட்டு நீங்க பார்க்காம தலையை குனிஞ்சு போயிட்டு இருப்பீங்க, பொம்பளை இப்படி எட்டிட்டு ஜன்னல் வழியா பார்த்தா, அதனால என்ன செய்யுங்க? ஆம்பளை யாரு இந்த ஹதீஸின்படி சட்டம் சொல்வதாக இருந்தால் சொல்லணும். ஆனா இந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ் கிடையாது. இந்த ஹதீஸ் வந்து அறிவிப்பாளர் தெரியல வந்து கோளாறு உள்ள ஒரு ஹதீஸ். அறிவிப்பாளர் பெயர் எனக்கு நினைவு இல்லை. ஆனா கோளாறு உள்ள ஹதீஸ் என்பது நம்ம ஏற்கனவே நினைஞ்சிருக்கிறோம். அல்ஜன்னத் பத்திரிகையில ஏற்கனவே ஆசிரியர் எழுதியிருக்கிறோம், நம்மளுடைய இணையதளத்தில் இதை போட்டிருக்கிறோம். இது ஆதாரம் இல்லாத ஹதீஸ். ஆனா எது ஆதாரம் உள்ளது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகிய வீர விளையாட்டு நடக்கும்போது பார்க்க வைத்தார்கள்.
சாதாரண ஒரு ஆம்பளை வந்து இப்படி சொன்னாங்கன்னு இந்த ஹதீஸ் சொல்லுது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, வீர விளையாட்டு நடக்கும்போது பார்க்க வைத்தார்கள். அவங்க ஆயிஷா நாயகிய அபிசீனிய வீரர்கள் வந்து அம்பு எய்து விளையாடும் பொழுது போர்க்களத்தில் அழைத்து சென்று போர்க்களத்தில் இருக்கக்கூடிய வீரர்களோடு சேர்ந்து பங்கெடுக்கிறதை பார்க்க வைத்தார்கள். பெருநாள் தொழுகையில பார்க்க வைத்தார்கள், ஐந்து வேளை தொழுகையில பார்க்க வைத்தார்கள், ஜும்மாவில் பார்க்க வைத்தார்கள். அப்ப அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள்ல வந்து பார்த்திருக்கும் பொழுது இதை ஒரு இதை பலவீனமான ஒரு செய்தியை வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, இதை சொல்றாங்க. இது ஒண்ணுதான் ஆதாரமா சொல்லுவாங்க. அப்படி சொன்னா கூட இது வந்து ஆம்பளை பொம்பளை பார்க்க கூடாதுங்கிறது அதுல வருது. அந்த ஹதீஸ் படி ஆதாரம் முறை இல்லை. பொம்பளை ஆம்பளை பார்க்கறத பத்தி அது மேட்டர் வரவே இல்லை, சரியான ஹதீஸும் இல்லை. அதுக்கு டீட்டெயில் வேணும்னு சொன்னா அதனோட அறிவிப்பாளர் என்ன ஏதுங்கிறத நினைவில் அந்த பேர் மட்டும், எந்த அறிவிப்பாளர்னால கோளாறுங்கிறது யாபத்துல இல்லை, ஆனா டீட்டெயில்ல இருக்குது. நீங்க ஒரு போஸ்ட் கார்டு போட்டா போதும், உங்களுக்கு அந்த குறிப்போட எழுத்தோட என்ன செய்யணும், அந்த ஹதீஸ் மூலம் அறிவிப்பாளர் என்ன கோளாறு, யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறா, அதை நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம்.